ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹரிதிவி அவங்க அப்பாவோட சேர்ந்து கயனிலேருந்து நொங்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
பிளாக் கலர்ல விழுது அப்பா, அது பிளாக் கலர்ல விழுது. இல்ல, பிளாக் கலர்ல விழுது பாப்பா. வாங்க.
இதுதான் தெரியுது.
உனக்கு பெருசா ஒரு எட்டு ஓடுப்பா, வெட்டி வெட்டிப்பா, வெட்டி விடுப்பா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹரி இப்போ நுங்கு எடுத்து சாப்பிட்றான்.
அம்மா,
போட மாட்டாங்கண்ணா.
இது மாதிரி
இதெல்லாம் 2018 19 போடுறது இது. ஆ ஆல்ரெடி
அக்கா, குத்துப்பா, குத்து குத்து, அங்க குத்த கூடாது.
அவர் ரகு.
இதோ இதுலேருந்து எடுப்பா. இதை சாப்பிட்டு இது ஹோல்ஸ் போட்டு போகலாம்.
ஆ
ஏ
ஏ ஒரு ரூபாய் கிடையாது, 11 ரூபாய்க்கு. நான் வீட்டை விட்டு வெளியே போய் வீட்டில் இருக்கிறேன்.
சாப்பிடுவான்.
பாருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கயனிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க ஹரிதிவியும் அவங்க அப்பாவோட சேர்ந்து நுங்கு.
திங்கக்கிழமை கட்டினா தானே. சரி.
இதை நம்ம இப்போ எடுத்து இப்படி சாப்பிட்டுட்டா நல்லாயிருக்கும். இந்த நுங்குல நல்லா வெயிலுக்கு சம்மருக்கு இப்போ நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும்.